நேர்களே, ஒரு வீட்டில் போன உடனே சந்தோஷம் வருகிறது, பணம் வருகிறது, மன கஷ்டம் குறைகிறது. அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டில் இருக்கிற தண்ணீர் தொட்டிக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? ஒரு ஃபேக்ட்ரியை வாங்கினேன் சார், அது வாங்கின பிற்பாடு நல்ல லாபம், நல்ல மன நிம்மதி இருக்குது, கஷ்டம்லாம் போயிடுச்சு சார், பிரச்சனைலாம் குறைஞ்சி ஃபேக்ட்ரி நல்லா ஓடின்னு இருக்குது, மன நிம்மதி இருக்குது. ஒரு ஆஃபீஸ்க்கு போனேன் சார், அந்த ஆஃபீஸ் வாங்கின பிற்பாடு நான் 4 ஆஃபீஸ் வாங்கிட்டேன், நல்லா சந்தோஷமாக இருக்கேன். ஒரு குடவுனை வாங்கினேன், அந்த குடவுனில் அந்த ஓனருடைய ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது, அது நல்லதா கெட்டதா அப்படின்னு நான் பயந்துட்டு போனேன். ஆனால் அங்கே போன பிற்பாடு நான் மன நிம்மதியுடன் இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் ஐயா? இதுக்கு சாதாரணமாக சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான காரணம், வடகிழக்கில் கிணறு, போரிங் அல்லது தண்ணீர் தொட்டி சம்பாக இருந்தால், அந்த வீடாக இருந்தால் அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும், பணம் எப்படியாவது வந்து சேரும். அதில் கிணறாக இருந்தால் பரம்பரை பணக்காரனாக இருப்பார்கள். கிணறில் நீங்கள் குப்பை சேராமல் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும், அது முன்ன பாருங்கள். அதுக்கப்புறம் போரிங்காக இருக்குது, கண்டிப்பாக மன நிம்மதி இருக்கும். ஒரு வீடு வாங்கும் பொழுது கிழக்கு வாசல் அல்லது வடக்கு வாசலாக இருந்தால் வடகிழக்கில் கிணறு, போரிங், சம்பு இருக்கலாமா? அங்கே தான்ப்பா இருக்கணும். அங்கே இருந்தால் உங்களுக்கு வாரிசு நல்லா இருக்கும், பண வசதி இருக்கும், தைரியமாக வாழ்வீர்கள், வீட்டில் சந்தோஷம் இருக்கும், வீட்டில் போன பிற்பாடு சுப காரியங்கள் நடக்கும், ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடை வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது வடகிழக்கில் தண்ணீர் தொட்டி இருந்தால் எங்கள் வீட்டில் நிம்மதி வருமா? கண்டிப்பாக நிம்மதி வரும், நோய் நொடி இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் வடமேற்கில் ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன். அதே போல் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த வடகிழக்கு சேரும் இடம், கார்னர் பாயிண்ட், இதுதான். இப்படி கார்னரில் இந்த கார்னர் டிப்பு, இந்த கார்னரில் இருக்கக்கூடாது. அதாவது வடகிழக்கு கார்னர்லேருந்து வடமேற்குக்கு ஒரு நூலை கட்டிட்டால் அந்த டிகிரி கரெக்டாக டிகிரி 45 அப்படின்னு இருக்கும். அந்த இடத்தில் தண்ணீர் வரக்கூடாது. அந்த இடத்தில் தண்ணீர் இருந்தால், அதுவும் வடகிழக்கு தான், தண்ணீர் தொட்டி இருந்தால் மனநோய் வரும். என்ன சார் வடகிழக்கில் தண்ணீர் இருந்தால் மனநோய்? கண்டிப்பாக மனநோய் வரும். உங்கள் மகன் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார். உங்கள் வீட்டில் பலவிதமான தோஷங்கள் ஏற்படுத்தும். பல பேருக்கு மனநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரத்தில் திடீர்னு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதாவது முக்கியமான சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன், கவனிக்கணும். இந்த கார்னரில் பாருங்கள், ஒரு கோடை போட்டிருக்கேன். இந்த கோடுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நீங்கள் டேங்கை வைக்கலாம், தவிர அந்த கோடு வர்ற இடத்தில் இருக்கக்கூடாது. கோடு வர்ற இடத்துல அந்த டேங்க் இருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி கட்டுங்க. ஏனென்றால் அந்த இடத்தில் தண்ணீர் நேர்கோட்டில் இருந்தால் பலவிதமான சிக்கல்கள் உருவாகும். அது ஃபேக்ட்ரியாக இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியில் நல்லா ஓடுவீங்க, அதில் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே போகும், பணம் வராது. வாங்குவாங்க, பணம் வராது. அந்த தண்ணீர் சூரியன் புதன் கார்னர், சூரியன் புதன் கார்னரில் தண்ணீர் கார்னரில் இருக்கக்கூடாது. அது வந்து புதனுடைய ஏரியாவில் இருக்கலாம் அல்லது சூரியன் ஏரியாவில் இருக்கலாம். சென்டர் பாயிண்ட் கோட்டில் இருக்கக்கூடாது. பசங்களுக்கு ஆரோக்கியம் கெடும். நம்மளை விட்டு வெளிநாடு, இப்போ நான் சாதாரணமாக சொன்னேன் சார், வெளிநாட்டு போனால் பணம் பசங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால் என்ன சார் கஷ்டம், அவங்கெல்லாம் வெளிநாட்டுடைய சிட்டிசனாக இருந்தால் நமக்கு தானே சார் சம்பாதிச்சு கொடுப்பாங்க. எல்லாமே கரெக்டுப்பா. உங்களுக்கு நோய் நொடி வருது, அப்போது உங்கள் பக்கத்தில் உங்கள் மகன் இருந்தால் தானே. அதெல்லாம் பரவாயில்ல, அவன் சம்பாதிச்சா பரவாயில்ல, நம்ம செத்தா பரவாயில்ல, சாகும் போது 2 நாள் பொறுத்து நம்மளை பார்க்குறது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டலாம்.
ஆனால் என் மகனும் என் குடும்பமும் ஒரே ஃபேமிலியில் நல்ல ஜாயிண்ட் ஃபேமிலியாக சோறு சாம்பார் சாப்பிட்டுட்டு வீட்டில் ரசம் சோறாவது சாப்பிட்டுட்டு மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக வாட்டர் டேங்கை கொஞ்சம் உள்ளே கட்டுங்க. போரிங் இருந்தால் பாயிண்டில் போடாதீங்க, லெஃப்ட் ஆர் ரைட், அது ஒரு வடக்கு அல்லது கிழக்கில் கட்டுங்க. தவிர இதெல்லாம் பண்ணிடலாம். தவிர பெரிய டேங்க் போடும் பொழுது கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டுங்க. கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டும் பொழுது கண்டிப்பாக அது லக்ஷ்மி யோகத்தை உருவாக்கும், மனநோயை குறைக்கும், பரம்பரை பணக்காரனாக மாறிவிடுவீர்கள், கடுமையாக ஒழிப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். தண்ணீரில் இருக்கிற சுகயோகம், சூரியனை பார்க்குற தண்ணீர், அதாவது நமக்கு காலியான இடம் இருக்குது, பங்களாவாக இருக்குது, அந்த காலியான இடம் கிழக்குலேயும் வடக்குலேயும் அதிகமாக இருக்குது சார், நாங்கள் பங்களாவை பின்னால் கட்டியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பரம்பரை பெரிய பணக்காரனாக மாறிவிடுவீர்கள். கிழக்கில் ஒரு 50 அடி 100 அடி காலியான இடம் இருக்குது, அப்பொழுது வடக்கில் ஒரு கிட்டத்தட்ட 50-60 அடி காலியான இடம் இருக்குது அப்படின்னா வடக்கில் நீங்கள் லெஃப்ட் சைடு ஆஃப் your பங்களா தண்ணீருக்கு ஒரு இடம் கொடுத்துட்டிங்கன்னா அது போரிங், கிணறு, ஸ்விம்மிங் பூலாக இருந்தால் கண்டிப்பாக பெரிய பணத்தை பார்த்துட்டு பேர் புகழை உங்களுக்கு கொடுக்கும், அந்த அளவுக்கு பேர் புகழை கொடுக்கும். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தண்ணீர் வடகிழக்கில் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு பிரதான வாசல் உச்ச வாசலாக தான் இருக்க வேண்டும். நீச்ச வாசல் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெற்கு வீடாக இருந்தாலும் வடக்கில் தண்ணீர் இருந்து தெற்கில் ப்ராப்பரான வாசல் இருந்தால், அல்லது கிழக்குன்னா வடகிழக்கில், வடக்குன்னா வடக்கு மத்திய பகுதியில் உங்கள் வீட்டுக்கு பிரதான வாசல் இருந்தால், ஆஃபீஸாக இருந்தால், ஃபேக்ட்ரியாக இருந்தால் நீங்கள் பேர் புகழ் உடன் வாழ்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.